ஒரு பேக்கரியில ஒரு ஷெஃப் நிறைய பன்களை எல்லாம் தன்னோட பேக்கரியில வந்து பேக் பண்ணி வைக்கிறாரு. அப்போ அதுல அழகான ஒரு பன் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா அங்க இருக்க எல்லா இடங்களையும் பார்த்துட்டு மக்கள் வந்து நம்மள வாங்க வருவாங்களா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அப்போ அந்த கடை திறந்ததுமே நிறைய மக்கள் உள்ள வந்து அதுல இருக்க ஒரு பண்ணை வந்து எடுக்கிறாங்க. அப்ப அந்த பண்ணை எடுக்கும்போது இந்த அழகான பண்ணுமே அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கு. அப்ப அவங்க காசு கொடுத்து அந்த பண்ணை வாங்கி அதை வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு அழகா நம்ம உருவாகி இருக்குது, இவங்க வாய்க்குள்ள போறதுக்கு தானா அப்படின்னு இந்த அழகான பண்ணு வந்து யோசிக்க ஆரம்பிக்குது. யோசிக்க ஆரம்பிச்ச பண்ணு அந்த கடைக்கு ஒவ்வொருத்தவங்களா வந்து பண்ணை எடுக்கும் போதெல்லாம் தன்னோட உடலை வந்து நசுக்கி ஒரு நல்லா இல்லாத பண்ணு மாதிரியே வந்து காட்டிக்குது. இதை பார்த்த கடைக்கு வர்றவங்க யாருமே அந்த பண்ணை கடைசி மட்டும் வாங்காமலே போயிடுறாங்க. அப்படியே சாயந்தரம் ஆகுது. அங்க இருக்க எல்லா பேக்டு ஐட்டம்ஸ் எல்லாமே வித்து போயிருது. ஆனா இந்த ஒரு பண்ணு மட்டுமே கடைசி மட்டும் அப்படியே இருக்கு. அப்ப அதை பார்த்து அந்த ஷெஃப் வந்து நேரா அந்த பண்ணை எடுத்து சாப்பிட்டுறாரு. அப்போ இதுவும் ரொம்ப கவலையா அவரோட வயித்துக்குள்ள போகும்போது தான் இது ஒரு விஷயத்தை யோசிக்குது. நம்ம பண்ணா இருக்கும்போது அந்த இடத்துல மட்டும்தான் ஒடுங்கி கிடந்தோம். ஆனா பண்ணா இருந்து இப்படி செத்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஃப்ரீ ஆயிட்டோம். நம்ம எங்க வேணா போலாம், இப்போ ஒரு புது உலகத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கு. சோ அப்படியே இந்த ஒரு ஷார்ட் பிலிமே வந்து இதோடய முடிக்கிறாங்க.